அவர்கள் நேற்று இரவு காலமானார். அது ஆகையால் அரசு ஏழு நாட்கள் துக்கம் அனு அனுசரிப்பதாக இருக்கிறது. நாமும் ஒரு இரண்டு நிமிடம் அவருடைய அந்த தூய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே பிரார்த்திப்போம். மழை பெய்யும் போது இப்ப இந்த வருடமே இரண்டு முறை வந்து பாலாறுல வந்து தண்ணீர் சேர்ற அளவுக்கு நிறைய அந்த இதுல உள்ள வாட்டரை ஏதாவது ஒரு ஏரிக்கு.
அதாவது வந்து மேடம், உத்தர காவேரியிலேருந்து வர்ற தண்ணியானது ஒரு ஸ்ட்ரெச் வந்துட்டு வெலாசிட்டி, ஐ மீன் ஃபால் வந்து கம்மியாக இருக்குது.
ஓகே
ஒரு ஸ்ட்ரெச்சில் பார்த்தீங்கன்னா வெலாசிட்டி பயங்கரமாக, அதான் ஃபால் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஃப்ளோங்கிறது வந்து கண்டினியூஸாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு கனஅடி இருக்குமே.
ஓகே
ஆனால் அந்த முந்நூறு கனஅடி தண்ணீரை அங்கங்கே இருக்கக்கூடிய அணைக்கட்டு மூலமாக அதை திருப்பி விட்டு தண்ணி வந்து போயிட்டு தான் மேடம் இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒதியத்தூருக்கு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம், திப்பசமுத்திரத்துக்கு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
அதே அது அதே மாதிரி வந்துட்டு இப்போ பேயாறுலேருந்து வர்ற வாட்டர் நமக்கு இதில் வந்து இப்போ நமக்கு பள்ளிகொண்டா வரைக்கும் வந்துருச்சு.
வருது. ஆமா
அது மாதிரி சடனாக வந்து இப்போ மேடமே நீங்கள் பார்த்தீங்க, நமக்கு எஃப்டிஎல் ஆகிற கண்டிஷனில் சடனாக ஃப்ளோ கட் ஆகிடுச்சு அப்படியே.
ஆமா
அந்த மாதிரி கட் ஆகுறப்ப வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த டேங்கை வந்து ஃபில்லப் பண்ணுறதுங்கிறது வந்து கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் கம்மியாக இருக்குது மேடம், வேற ஒன்றும் கிடையாது.
இந்த வைரவன் ஓகே இந்த வைரவன் கால்வாய்ங்கிறது அதுக்கு சோர்ஸ் எது?
கண்டினியூஸ் ஃப்ளோ இருந்ததுன்னா நமக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லை மேடம்.
அது
கல்வா தான் மேடம்.
அது லோக்கல் கேட்ச்மெண்ட் தான் மேடம், அந்த ஹில்லுல இருந்து வரது தான் மேடம்.
மே- மேடம், அந்த வைரவன் கால்வாய் வந்து பக்கத்துல ஒரு நீர்வீழ்ச்சி போகுது. புலிமேட்டு பகுதியிலிருந்து ஒரு நீர்வீழ்ச்சி போகுது மேடம். அது வந்து ரெண்டு கோடிக்கு கால்வார
வந்து நம்ம ரைட் ராயலாக கொடுக்குறதுக்கு வந்து பாசிபிள்.
எவ்வளோ பேர் ஆயக்கட்டு, எவ்வளோ அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸ் இருக்கும் நியர்பை நீங்க கேக்குற அந்த ஏரி
வந்து ஒரு ஐயாயிரம் விவசாயி இருப்பாங்க. புத்தூர்ன்ற எடுத்துனாவே ஆயிரத்தி நூறு ஏக்கராக்கு மேல விவசாய ந- நிலம் இருக்குது. எங்க ஏரியால வந்து ஜனத்தொகை கம்மி தான், ஆனா விவசாய லேண்ட் அதிகம். அது எந்த ஒரு வருமானம் விவ- விவசாய வாழ்வாதாரம் பெருகுது. அதை அதை தான் நாங்க இங்க படிப்படியா கேட்டு இருக்கிறோம். ரிக்வஸ்ட் தான் பண்றோம், எங்களுக்கு சேனல் கொடுங்க அப்படின்ட்டு.
இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மேடம், மோதான டேமில் லெவன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ்க்கு டூ பாயிண்ட் செவன் மீட்டர்ஸ் தான் இது வரைக்கும் இப்போ சொல்கிறோம். நமக்கு மழை இல்லை.
நான்
ஸோ அது நமக்கு வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒரு ஃபில்லிங் இருந்தால் தான் இந்த ஏரியாவே நம்ம அகாமடேட் பண்ண முடியும். அதுதான் நம்ம இஷ்யூ, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே.
இல்ல, நம்ம டிஸ்டர்ப் பண்ணாம கூட வேற ஏதாவது நமக்கு மலைகள்ல இருந்து வருகிற நீரை வந்து வந்து இந்த மாதிரி ஏரிகளை, ஏரி நமக்கு வந்து ஒரு காலத்துல சவுத் ஈஸ்ட் மான்சூன்ல அதிகமா மழை கிடைச்சது, நார்த் ஈஸ்ட் மான்சூன் கம்மியா இருந்தது. இப்ப சிஸ்டம் மாறி போய் நமக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன்ல அதிகமா மழை கிடைச்சிட்டு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா மேடம், பொம்மை அணைக்கட்டு இருக்கு இல்லைங்களா, நமக்கு வந்து அங்கே பத்தொம்போது டேங்க்ல வரைக்கும் பதினஞ்சு டேங்க் அங்கேயே நிரம்பிடுச்சு நம்ம டிஸ்ட்ரிக்டில்.
ஆமா,
அந்த அந்த புலிமேட்டு பகுதியிலேருந்து எல்லம்பாடி ஏரிக்கு வர்றதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குமா மலை மலை ஓரமே. அது வந்து.
இல்ல, அதனால நம்மள ஏரிகள் எல்லாம் நிரம்பினால் பக்கத்துல இருக்கிற கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகும், நம்மளுடைய கிணறுகள் எல்லாத்துலயும் வாட்டர் அவைலபிளியா இருக்கும், விவசாயம் வந்து பெருகும். அதனால நியாயமான விஷயம். இதை என்ன செய்யலாம் அப்படிங்கறத நம்ம உங்களோட கிரவுண்ட் வாட்டர் டிவிஷன் இருப்பாங்களா, அவங்க இன்வெஸ்டிகேஷன் அவங்கள வச்சு நம்ம ஸ்டடி பண்ண.
அதான் பேசின் இன்வெஸ்டிகேஷன் இருக்காங்க மேடம். அவங்க வந்து பேசின் டிரான்ஸ்ஃபருக்கு நாகநேரிலிருந்து பேசின் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு இது ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
ம்.
அவங்க அந்த பேசின் டிரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணுறதா இருந்தால் அது ஒரு பம்பிங் பம்பிங்கிறது வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்க.
ஓஹோ, ஓ, ஓகே,
அதனால் வந்து அண்டர் டனலிங் பண்ணி கொண்டு வரலாமா என்னன்னு அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
சரி, பண்ணலாம்.
இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மற்றும் நம்ம வந்து உடல் உழைப்பையும் கொடுக்கலாம். அதனால இங்க வந்திருக்கிற விவசாய நண்பர்களுக்கும் ஒரு கோரிக்கை. இப்போ ஒரு ஐயா அவர் கேள்வி எழு- எந்த ஏரி அப்படின்னு லிஸ்ட் எங்க ஆபீஸ்ல வச்சிருப்பாங்க, வந்து வாங்கிக்கலாம். இது விவசாயிகளுடைய அஹ், உதவி வரவேற்கப்படுகிறது.
நன்றி.
அமரேஷ் அக் அமரேஷ் அக்ரஹாரம்.
மேடம், கோர்தன மேடம், கோர்தன காவான்று பேர் வழிய இல்ல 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 கோர்தன காவான்ற பேர் தான் இருக்கிற வழி இது வரைக்கும் ஒரு தண்ணி வந்ததில்லை.
ஐயா, உங்க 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 சான்ஸ்ல பேசுறீங்க.
வந்து அந்த சொன்னதை வந்து எஸ்டிமேட் போட்டு செஞ்சிருக்காரு. இடையில உடஞ்சிட்டு இருக்கு. அதை கட்டினாங்கன்னா இன்னும் நிறைய தண்ணி வரும், எல்லா இடத்துலையும் ரப்பலாம்.
அமரேஷ் அக்ரஹாரம்.
என்கொயரி விஏஓ ஆர்ஐ எல்லாம் என்கொயரி பண்ணி ரிப்போர்ட் கொடுத்தாங்க. சம்மந்தப்பட்டவங்களுக்கும் லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து அது எடுக்க மாட்டோம் அப்படின்னு.
என்ன பேப்பர்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு பதில் சொல்லுங்க.
சரி.
ரெண்டாவது கோரிக்கை மேடம், எங்கள் ஊர் அக்ராவரத்துக்கு இன்னும்
வேற என்ன? வெங்கடசாமி, Govindareddipalayam.
thank you.
இன்னும் நடவடிக்கை எடுக்கல.
தனிப்பட்ட கோரிக்கைகளை கூட்டத்துல பேச வேண்டாம் ஐயா. ஆ, உங்களோட கோரிக்கை தனி நபருக்கானதா இல்ல
இல்லை, ஒரு தனி நம்பர் இல்லைங்க, ஒரு விவசாயத்தை போகிற வழியில் பாதிப்பு.
ஆர்டிஓ சம்பந்தப்பட்ட ஆர்டிஓ, தாசில்தார்?
விவசாயத்துக்கு அந்த டிராக்டர் கொடுக்குறது பத்து குழுவில் சேர்ந்தவங்க பத்து பேருக்கு மாடு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும். நாங்கள் கரெக்டாக என்ன கட்டணுமோ அந்த காசு கட்டிடுறோம். ஏன்னா நாங்கள் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு நூறு பேராவது நல்லா இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஏன்னா மாடு சாணி போட்டு அந்த மூத்தம் இருந்துச்சுன்னா விளைச்சல் நல்லா இருக்கும். எங்களுக்கு.
முன் வந்து அவங்க நஷ்டஈடு கொடுத்துருக்கணும் அட்லீஸ்ட்.
அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து விதையாவது அடுத்த போகத்துக்கு உண்டான விதையாவது இலவசமாக கொடுத்துருக்கலாம், இல்லை தொண்ணூறு பர்சன்ட் மானியத்திலாவது கொடுத்துருக்கணும். அது கொஞ்சம் கொடுக்கறதுக்கு வந்து நம்ம மாவட்ட சார்பில் தான் கேள்வி கேட்கணும். அடுத்தது வந்து குறைஞ்ச செலவில் அதிக மகசூல் கொடுக்குற மாதிரி ஏ ஏற்றுமதிக்கு உகந்த மாதிரி இந்த கத்தாழை சில ஐட்டத்தெல்லாம் வந்து ஒரு ஆராய்ச்சி செய்து கொஞ்சம் மக்களை வந்து கொஞ்சம்
வருமானம் வர ஈட்டக்கூடிய பயிர்கள்.
பயிர்கள் செய்யறதுக்கு ஏதாவது கொஞ்சம் இன்னைக்கு இல்லைன்னாலும் அவசர கோலம் அள்ளி தெளிக்க வேண்டாம், கொஞ்சம் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல.
ஆ, அது நல்ல விஷயம் மேடம். இந்த ஹார்டிகல்ச்சர் நீங்க இப்ப இந்த இதுல இருந்து இது ஜே ஜேடி அக்ரிகல்ச்சர் நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க சார்.
Yes madam. Madam, yes madam.
கண்டிப்பா.
ஒவ்வொரு அடுத்த மூணு மாசத்துக்கு என்ன ஒவ்வொரு கூட்டத்திலும் எதை ப்ரெசென்ட் பண்ண போறோம், அதுல இன்ட்ரெஸ்டட் விவசாயிகளுடைய லிஸ்ட்டை வாங்கிட்டு அடுத்த தடவை அவங்களுக்கு ஏதாவது கன்றுகள் கொடுக்கலாமா இல்ல அந்த மாதிரி அது ஒரு தொடர் ப்ரோக்ராமா அது நீங்க நம்மளோட கூட்டத்துல ஒரு இருபது நிமிஷம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி பண்ணலாம் மேடம்.
சரிங்க. கண்டிப்பா செய்வோம்.
இது அவரு சொன்ன மாதிரி இந்த இது நம்ம அது ஆலோவேரா, Aloe vera இதெல்லாம் ஈஸியா பண்ணக்கூடிய ப- பயிர், வருமானம் இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் பண்ணலாம்.
கற்றாழை ஆமாம் madam. Yes madam. Yes madam, பண்ணலாம் மேடம்.
அப்படியா? பாருங்க, நம்ம ஜேஆர் ரெடியா இருக்காங்க. அதனால அதை உடனே டைஅப் பண்ணி யாராவது விவசாயிகள் பெரிய அளவுல செய்யறாங்கன்னா சொல்லிட்டா அவங்க ஃபாலோ பண்ணி லோன் கொடுக்கறதோ இல்ல நீங்க அவங்களுக்கு அதுங்க அப்பதானே எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் ப்ரொபகேட் ஆகும்.
நிறைய நிறைய விவசாயிகள்கிட்ட இந்த வரவேற்பு வரப்பெற்று நிறைய விவசாயிகள் நாங்கள் பயனாளியாக சேர்த்துருக்கோம்.
ஓகே,
அவர் ஐயாவுக்கு வேணா கூட நம்ம அதை கொடுத்துடலாம்
இல்ல ஐயாக்கு மட்டும் இல்ல, இருக்கிறேன், நீங்க வந்து சொல்லுங்க.
எல்லாருக்குமே. இப்போ நம்ம இப்போ நம்ம மாவட்டத்தில் பரவலாக எல்லா விவசாயிகளுக்குமே கொடுத்துருக்கோம் மேடம்.
ஜேடி அக்ரி பேசும்போது
இப்போ நிறைய பயனாளிகளை நம்ம சேர்த்து இப்போ ஏறக்குறைய நம்ம மாவட்டத்தில் டூ ஹண்ட்ரட் பயனாளிகளை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இந்த வருஷம்
மானாவாரி ரீதியாக தனித்தனியாக பண்ணியிருக்கோம். மானாவாரி தனியாக, தண்ணீர் வசதி உள்ள விவசாயிகளுக்கு பயிரிடுற மாதிரி தனியான தீவன பயிர்கள், அது இல்லாத நம்ம பயிர்களை வந்து நறுக்குவதற்கான சாப் கட்டரும் கொடுக்குறோம். ஸோ இது எல்லாமே இந்த நடப்பாண்டில் நம்ம நடைமுறைக்கு வரப்போது நம்ம பயனாளிகளை செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ கூடுதலாக வேணா கூட நம்ம சேர்க்கலாம். மற்ற மாவட்டங்களில் வே வேணாம்னு சொல்கிறத வந்து கேன்சல் ஆகிறது நம்ம.
நமக்கு வந்து வரலாம். அப்படிதான் வந்து உலகம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதனால குடி தண்ணீரை வந்து அது நீங்க ஸ்ட்ரிக்டா பஞ்சாயத்து செக்ரட்டரி, ஆல் பிடிஓஸ், பஞ்சாயத்து செக்ரட்டரியை கூப்பிட்டு மீட்டிங் போடும்போது, டேங்க் ஆப்ரேட்டர் கூப்பிட்டு மீட்டிங் போடும்போது இதெல்லாம் ரிப்பீட்டடா சொல்லுங்க.
ஆ, இந்த மாதிரி விஷயங்களை வந்து காலையில ஸ்ட்ரீட் லைட்டை கரெக்டாக ஆஃப் பண்ணணும். அதே போல எங்கேயுமே இந்த சின்டெக்ஸ் டேங்க்ஸ்ல தெரு ஓரம் இருக்கிற டேங்க்ல உள்ள தண்ணீர் வந்து வந்து அதை டேங்க் ஃபுல்லானா ஆஃப் பண்றது, தண்ணி எங்கேயும் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம். அதே மாதிரி ஏதாவது பைப்பு வந்து லீக் ஆகி போயிட்டே இருக்கும், அதை வந்து பிளம்பரை கூப்பிட்டு வந்து சரி பண்ணவே மாட்டாங்க, மாச கணக்குல தண்ணி வந்து போயிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து கரெக்டா பாருங்க.
இன்னும் இன்னொரு கடைசி கருத்துமா, இந்த போக்குவரத்து துறையில சொன்னாங்கல்ல, அது வந்து என்ன பண்ணணும்னா பர்மனன்ட் சொல்யூஷன்னா பெற்றோர் ஆசிரியர் சங்க கூட்டம் நடத்தி ஸ்கூல்
தாசில்தார், லோக்கல் இன்ஸ்பெக்டர் இவங்கள வச்சு ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணி நீங்களும் சொல்லுங்க. ரைட், அடுத்து
அச்சுறுத்தலாக இருக்கின்றது. இது குறித்து கடந்த இரண்டு ஆண்டு காலமாக அகழி நோண்ட மனு கொடுத்துள்ளேன். அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் வனப்பகுதியில் எடுக்கப்படவில்லை. இதை போர்க்கால அடிப்படையில் அந்த பகுதியில் அகழியை நோண்டி மக்களுடைய உயிரை பாதுகாத்து தருமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அந்த காட்டார அது பேர் என்ன, அந்த இத தூர்வாரினது சரி. முனிசிபல் கமிஷனர் பேர்ணாம்பட்டு, நீங்க வந்து இனி அங்க யாராவது குப்பை போட்டா ஃபைன் போடணும், சரியா?
சரி மேடம், சரி
டபிள்யூஆர்டி வந்து இப்போ அமைச்சர் அவர்கள் உடைய உத்தரவின் பேர்ல அவங்க உடனடியா வந்து தூர்வாரி கொடுத்துருக்காங்க.
பண்ணி கொடுத்தாங்க மேடம்.
ஆனா நம்ம அதுல வந்து குப்பைகள் இதெல்லாம் வந்து கொட்டுனா ஃபைன் போடுங்க.
சரி மேடம்,
அந்த எந்த தெருவுல பின்னாடி வந்து அதுல குப்பையை கொட்டுறாங்களோ அந்த நீங்க வந்து ரெகுலரா வாட்ச் பண்ணி ஃபைன் போட்டு அதுல இது பண்ணுங்க.
பார்க்குறேன் மேடம்.
அதே மாதிரி அவங்க இன்னொரு கால்வாய் ஏதோ சொல்றாங்க, சாக்கர், அது ரைட்.
சரி மேடம். சாட்கர் எதுவும் சொல்கிறது பார்க்குறேன் மேடம், நான் பார்த்துறேன் மேடம். அந்த.
இருந்துச்சுன்னா ரிப்பேர் பண்ணலாம், அந்த ரிமூவ் பண்ணி ப்ராப்பர் சைஸில் மெயின்டைன் பண்ணலாம். புது இபிடி ட்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி will take action.
உடைய சிறுத்தை மூமெண்ட் ஆல்சோ இந்த கேவி குப்பம், குடியாத்தம் வில்லேஜஸ்ல இருக்கு அப்படிங்கிறதுக்காக டிஎஃப்ஓ வந்து நேற்று ஒரு திட்டம் சொல்லியிருக்காங்க. சரி, அப்புறம் ஆர்டிஓ சொல்லலாம்.
இந்த சிறு சிறுத்தை நடமாட்டம் பர்டிகுலர்லி கே குப்பம், குடியாத்தம், பேர்ணம்பட்டு கிராமத்தில், காட்டு ஓரத்தில் இருக்கிற கிராமத்தில் அதிகமாகிடுச்சு. அது நமக்கு ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடென்ட் ஒன்று நடி நடந்துருச்சு போன வாரம். ஸோ இதில் நான் ஃபார்மர்ஸ் ரிக்வெஸ்ட் பண்ணுறது என்னென்னா, அடிவாரத்தில், ஃபாரஸ்ட் அடிவாரத்தில் இருக்கிறாங்க இந்த ஆடு மாடு கொண்டு போகாம, காட்டுக்குள்ளே கொண்டு போகாம இருங்க. அதே மாதிரி உங்கள் ஃபார்மர்ஸ்க்கு சொல்லுவாங்க, எந்த ஹட்டு ஆகணும், எந்த வீடுகளும் காட்டு பக்கத்துலனே டெம்பரரியாக வச்சுட்டு அங்கே நைட்டு தங்கிட்டே இருக்காரு, அது சேஃப் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் எதுவும் காட்டு பக்கத்தில் வச்சுக்க வேண்டாம். ரெண்டாவது, பர்டிகுலர்லி ஆடு மாடுன்னு கா இந்த சீசன்ல அனுப்ப வேண்டாம், காட்டுக்குள்ள அனுப்ப வேண்டாம். மக்கள் யாராவது போயிருந்தாலும் ரெண்டு மூணு பேர் கலந்துட்டு போங்க. வயசான ஆளு, சின்ன குழந்தைகளும் காட்டு பக்கம் அர்லி மார்னிங் லேட் ஈவினிங் போக வேண்டாம். ரெண்டாவது இந்த ஊர் பார்டர்ல காட்டுக்குள்ள இருக்கிற லைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணி வச்சுக்கோங்க. யார் யாருக்கு இந்த மாடு இருக்கோ ஆடு இருக்கோ ஒரு ஷெட்டுக்கு இருந்துன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நைட் டைமும் கண்டிப்பாக லைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. லைட்டிங் வச்சுன்னா ஓரளவுக்கு அந்த வனவிலங்குகள் அந்த சைடு நடமாட்டம் வராது. நம்ம டார்க்காக வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது ஒரு அப்சர்வேஷன் என்னன்னா, கிராமங்களில் எல்லா இறந்துட்டு இந்த மாடு டெத் ஆயிட்டு மாடு எல்லாம் குப்பை மாதிரி காட்டுக்கு பக்கத்துலயே ஒட்டுறாரு. அந்த வாசனைக்காக கூட நிறைய டைம் இந்த வனவிலங்குகள் பர்டிகுலர்லி சிறுத்தை வர வரும். இது பார்த்த ரெண்டு கிராமங்களை நம்ம பார்த்துட்டோம். ஸோ அந்த எந்தாவது அனிமல் டெத் ஆயிடுச்சுன்னா அது பரி பண்ணுங்க. தயவு செஞ்சு காட்டு பக்கத்துல அந்த ப்ராக்டிசஸ் அவாய்ட் பண்ணுங்க. உமன் ஆகணும், இந்த லேடிஸ்னு ஆர் சில்ட்ரன்ஸ்னு அந்த ஃபாரஸ்ட் சைடு ஃபாரஸ்ட் பக்கத்தில் இருக்கிற கிராமங்களில் இருக்கிறாலும் அலர்ட்டாக இருந்துட்டு தயவு செஞ்சு அர்லி மார்னிங் அனிமல் மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கும். அர்லி மார்னிங் லேட் ஈவினிங் அஞ்சு மணி ஆறு மணி அந்த டைம்ல தான் இந்த சிறுத்தை நடமாட்டம் கண்டிப்பாக இந்த சைடு வரும். ஏன்னா நம்மளால என்ன பண்றாரு, மாடு ஆடு ஈவினிங் டைம் தான் காட்டுலேயே ரிட்டன் கொண்டு வராரு. அந்த டைம்ல இந்த அனிமல்ஸ் சிறுத்தாகணும் அதெல்லாம் நல்லா பார்த்துட்டு அது பழங்கிடுச்சு, கரெக்ட் இந்த டைம்ல தான் வரும், இதுதான் ஈஸி அணி போயிட்டு அந்த அட்டாக் பண்றது இந்த ரெண்டு மாசத்துல கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. ஸோ தயவு செஞ்சு மக்கள் அலர்ட்டா இருங்க, எல்லாருக்கும் மெசேஜ் கன்வே பண்ணுங்க. நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலமா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எல்லாரும் வச்சுட்டு ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்றோம், அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டே இருக்கோம். ரேஞ்ச் ஆஃபீஸர்ஸ் இன்னைக்கு இந்த வாரத்துல எல்லாம் ஊரு ஊரு போயிட்டு என்னென்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது ஒரு ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுக்க சொல்றாரு. தயவு செஞ்சு எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணிட்டு இந்த ரெண்டு இந்த மழைக்காலம் போற பிறகு கொஞ்சம் கேர்ஃபுல் அமைதியா இருங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து புஷஸ் அதிகமாக இருக்கும். கிராமமும் கிராமம் பக்கத்துல வீடு பக்கத்துல வந்து புஷஸ் அதிகமாக இருக்கும். இந்த சிறுத்தை நல்லா அதில் ஹைட் பண்ணி நடமாட்டம் இருக்குன்னு நமக்கு
ஒரு சிறுத்தை வந்து ஒரு ஆட்டை அடிச்சுன்னா அதோட அது சாபம் சரியா போச்சு. ஆனா ஒன்பது ஆட்டை அடிக்குதுன்னா மற்ற எட்டு ஆடு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? சிறுத்தை பார்த்தது ஓடிட்டு இருக்கு இல்லையா? எப்படி ஒன்பது ஆடு அவங்க செத்துச்சு? அதனால உள்ளபடியே சிறந்ததானா ஆய்வு பண்ணுங்க.
சரி சரி, அது ஒரே தினத்துல ஒன்பது ஆட்டுன்னு அது அடிக்கல, ரெண்டு தினத்துலதான் அடிச்சு அதுன்னு. ரெண்டாவது சிறுத்தை வேட்டையாடும் போது கூட நிறைய இந்த ஆடு பயந்து தான் இருந்துறது சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அது டிஸ்டர்ப் பண்ணும். ஒரே ஒரு பிடிக்கிறதுக்குன்னா ஒரு கூட்டமா இருக்கும்போது அது அங்க எங்க கை வச்சுட்டு அந்த மாதிரி ஹண்ட் பண்ற பிஹேவியரும் சிறுத்தைக்கு இருக்கு. அதுக்கு தான் கண்டிப்பா ஒரு டைம் சிறுத்தை வந்துச்சுன்னா ரெண்டு மூணு ஆட்டுன்னு இந்த மாதிரி கொன்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சிறுத்தை நடமாட்டமும் இருக்கிறது நம்ம காட்டுக்குள்ள கேமரா போட்
நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, ஏதோ சமூக விரோதிகள் சில வேலைகள் செய்யறாங்க, அதை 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 நடக்கிறதா. ஒரே இடத்துல ஒன்பது ஆடு செத்து போயிருந்ததுன்னா எப்படி சாப்பிடும்? அடிச்சு அதுவும் அடி இருக்குது ஆட்டுக்கு. ஒன்பது ஆடு ஒரே இடத்துல அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு செத்து கிடக்குது. அப்ப எப்படி சிறுத்தை வந்து அடிச்சு அடிச்சு தள்ளுறது நம்ம நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சா?
சரி சரி, அந்த டைரக்ஷனோட நம்ம
யோசிப்பா. நிறைய பார்த்தாங்க.
ஆடுங்க பயந்துன்னு ஓடிடும்.
ம்.
சிறுத்தை பார்த்த பிறகு ஒன்பது ஆடு எப்படி நிற்கும் அந்த இடத்துல?
சரி, அதுக்கு நமக்கு போஸ்ட்மார்ட்டம் நம்ம ஆள் பண்றாரு டாக்டர்ஸ், அதுல கொஞ்சம் சி- பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரி கூட க- சில டைம் இப்போ இந்த ரெண்டு மாசத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு இடத்துல சம்பவம் நடந்துச்சுன்னா நிறைய கிராமத்துல அது சில டைம்ல நாய் இருக்கலாம், செந்நாய் இருக்கலாம், எ- எது கூட வேட்டையாடும். பாத்தீங்கன்னா எது பாத்தீங்கன்னா சிறுத்தை மூலமா பிரச்சனை இருக்கு, சிறுத்தை மூலமா பிரச்சனை இருக்குன்னு ஒரு ஃபால்ஸ் ப்ரொபகண்டா பண்றாரு. எல்லா கிராமத்துல சிறுத்தை பிரச்சனை இருக்குன்னு நம்ம சொல்றது இல்லை. பட் சில காட்டு ஓரத்துல இருக்கிற கிராமத்துல ஒரு சம்பவங்கள் இருக்கு.
அதே நேரத்துல இந்த பேரணம்பட்டு பக்கம் வந்து மலாடி வாரத்துக்கு போனீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல போனீங்கன்னா அவன் குரல் கொடுப்பான். குரல் கொடுத்தான்னா ஒரு மந்தமா.
இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறமா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சைட்ல இருந்து மக்களுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, ஃபால்ஸ் நியூஸ் எதுவும் ப்ரொபகேண்டா ஆகக்கூடாது. சில வாட்டி அது சோஷியல் மீடியால வைரல் ஆகி இங்க இங்க சிறுத்தை இருக்குன்னு நிறைய ஃபால்ஸ் நியூஸ்ல ஃபாரஸ்டர்ஸ், ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் இருக்கிற அந்த லிமிட்டட் ஹியூமன் ரிசோர்ஸை வச்சு அங்கங்க டைவர்ஷன் ஆகி போய் அந்த சிறுத்தையை தேடுற மாதிரி ஆயிருது. ஸோ ஃபால்ஸ் நியூஸ் ப்ரொபகேண்டா நம்ம ஸ்ட்ரிக்டா கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அட் the same time வந்து உங்களுக்கு அந்த சிறுத்தையோட லெப்பர்ட் மூவ்மெண்ட் ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா உடனடியாக லோக்கல் விஏஓஸ் கிட்ட தகவல் சொன்னீங்கன்னா ஃபாரஸ்டர்ஸும் அலர்ட்டா இருக்கிறாங்க. சேம் டைம் வெளியில வரதை நம்ம கொஞ்சம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணணும். At the same time last வீக்ல நடந்த இன்சிடென்ட்ல நம்ம இந்த கோட் வந்து நிறைய கோட்டோட டெட் பாடிஸ்லாம் நம்ம ரிசர்வ் ஃபாரஸ்ட் சைட்ல தூக்கி போடுறது ஒரு ஹேபிட்டா நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த சிறுத்தைக்கு இந்த இந்த ரெய்னி சீசன்ல அந்த ஸ்மெல்லுக்காகவே அது நம்ம ஹேபிடேஷன் சைட்ல வர்றது ஒரு சிறுத்தையோட மூமெண்ட்ஸ் போற பகுதி, அதாவது கள்ளப்பாடி, வீரிச்செட்டிப்பள்ளி, வரதரெட்டிப்பள்ளி, பரதராமி, சைனகுண்டா, பனமடங்கி, துருவம், இந்த மாதிரி இருக்கிற area areas as well as in Pernambut, இந்த மூணு இந்த செலக்டிவா இருக்கிற சில வில்லேஜஸ்ல நம்ம வந்து மக்களை கொஞ்சம் சென்சிடைஸ் பண்ணி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அதாவது இந்த காலகட்டத்துல நம்ம எப்படி அந்த ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டா நம்ம அந்த சிறுத்தை அட்டாக்ல இருந்து human life as well as நம்மளோட ஆடு மாடுகளை எப்படி காப்பாத்தலாங்கிறதுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வு கூட்டம் நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சைடா அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ நாங்களே லொகேஷன் ஷேர் பண்றோம் through local V A Os as well as through panchayat secretaries. அந்த மாதிரி நம்ம லோக்கலாவே ஃபோர்ஸ் மூலியமா தகவலை சொல்றோம். ஸோ மேக்ஸிமம் அங்க இருக்கிற லோக்கல் வில்லேஜஸ்க்கு நாங்க என்ன ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸுங்கிறது நாளைக்கு ஒரு மூமெண்ட்டாக பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். Thank you.
இந்த கூட்டத்துக்கு ஆர்ஐல இருந்து ஆர்டிஓ வரைக்கும் அட்டன் பண்ணுவாங்க. அதே போல ஃபாரஸ்ட்ல டிஎஃப்ஓ, அவங்களுக்கு கீழே இருக்கிற ரேஞ்சர்ஸ் எல்லாரும் பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு டீம் வைஸ் பிரிச்சு அவங்களும் அட்டன் பண்ணுவாங்க. சம்பந்தப்பட்ட பிடிஓஸ் உங்க பகுதியில நடக்கிறதுக்கு ஜோனல் டெப்டி பிடிஓ, ஒரு சில கூட்டத்துக்கு பிடிஓ, எந்த கூட்டத்துக்கு பிடிஓ, எந்த கூட்டத்துக்கு ஜோன், நீங்க லிஸ்ட் கொடுங்கம்மா. ஸோ that team organise பண்றோம், அட்டன் பண்ணணும். இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு துருவத்துக்கு போயிருக்கும் போது துருவத்துல ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு கூட இல்லை.
நம்ம அதே மாதிரி ரோடு இல்ல அந்த பகுதிக்கு இப்போ. அதனால இதே மாதிரி நீங்க போகிற கிராமங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் இல்ல, ரோடு இல்ல, அந்த மாதிரி விஷயங்களையும் போகிற டெப்டி பிடிஓ பிடிஓ குறிச்சிட்டு வரணும். நம்ம கிட்ட பல ஸ்கீம்ஸ் இருக்கு ஆர்டி டிபார்ட்மெண்ட்ல. இப்ப போட்ட ரோடே கூட நிறைய இடத்துல போடுறோம். ஆனா ரோடே இல்லாத ஊர்கள் நம்ம மாவட்டத்துல இருக்குங்கிறது ரொம்ப ஒரு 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 ரொம்ப சங்கடமான ஒரு விஷயமா இன்னைக்கு ஆயிப்போச்சு. அதனால நம்ம எந்தெந்த பகுதிகளுக்கு நீங்க போகிற இந்த மலையை ஒட்டி இருக்கிற கிராமங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு, ரோடு, குடிநீர் தேவை இருக்கா, வேற அந்த மக்களுடைய தேவைகள் என்னென்ன என்பதை அடிப்படை வசதிகளை நீங்க குறிச்சிட்டு வந்து கொடுத்தா அதை ஒரு ஸ்பெஷல் ப்ரப்போசலா உடனே நம்ம அதை ஒரு மூணு மாத காலத்துக்குள்ள நாம செஞ்சு கொடுக்கலாம். ஆனா இம்மீடியட்டா அவங்க செய்ய வேண்டியது என்ன, தங்களை தற்காத்து.